Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் மகளிர் தின ஸ்பெஷல் ஒரு கேர்ள் பொம்மை தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 1 பார்த்துட்டோம். இப்போ பார்ட் 2 பார்க்கலாம் வாங்க. இதுதான் அந்த கேர்ள் பொம்மை. நைட் 2 மணிக்கு அதை போட்டு முடிச்சுட்டு நாளைக்கு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கணும்னு அதுக்கப்புறம் இப்போ வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். போன வீடியோவில் இந்த மாதிரி கால் போட சொல்லியிருந்தேன், இந்த 2 சைடு கை போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம முகம் போட்டுக்கலாம், ஃபேஸ் போட்டுக்கலாம். பேபியோட தலை போட 2 அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ஆள்காட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனியும் மேலேயும் வச்சுக்கணும். மேலே இருக்க ஒயரில் 3 மணி பிளாக் கலர் கோக்கணும், 1 மணி ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த 4வது மணி ஒயிட் கலர் மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், மேலே இருக்க ஒயரில் லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு பிளாக் கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். புரியும்னு நினைக்கிறேன். மேலே இருக்க ஒயரில் ஒரு பிளாக் கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். இது கண்ணு வைக்க போகிறோம். கீழே இருக்க ஒயரில் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்து பாருங்கள், கீழே இருக்க ஒயரில் ஒரு ரெட் கலர் கோக்கணும். மேலே இருக்க ஒயரில் 2 ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த கீழே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இது வாய் வைக்க போகிறோம். இந்த பூவும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். பாருங்கள், எல்லாமே 4 mm தான். ஒயிட் கலர் பெருசாக இருக்கும். இந்த பிளாக் ரெட்டெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் சைஸ் சின்னதாக தான் இருக்குது. அதுக்கடுத்து பாருங்கள், லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு பிளாக் ஒரு ஒயிட் கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரைட் சைடு ஒயரை இந்த ரெண்டாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூவும் போட்டுட்டு வாங்க. ரெண்டாவது கண் வைக்கிறோம் பேபிக்கு. இங்கே ஒரு கண் வச்சிட்டோம், இது வாய் வச்சிட்டோம். இப்போ இன்னொரு கண் வைக்கிறோம். இந்த பூவும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். கீழே இருக்க ஒயர்லேயே 3 பிளாக் கலர் கோக்கணும். இதை இந்த கடைசியில் பாருங்கள், 3 பிளாக் கலர் இருக்கும். அதே போல் ரைட் சைடு ஒயரில் 3 மணி பிளாக் கலர் கோக்கணும்.
இந்த மூணாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூவும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டோம். நம்ம இப்படி திருப்பிக்கலாம். மேலே இருக்க ஒயரில் 2 பிளாக் கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். 2 பிளாக் கலர் ஒரு ஒயிட் கலர். இந்த மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்கு விட்டு எடுக்கணும். இதே போல் இன்னொரு பூ போடணும். ஆக மொத்தம் 2 பூ போட்டுட்டு வாங்க. ஒயிட் கலரில் 2 பூ போட்டுட்டு வாங்க. அதுக்கு அடுத்த பூ வந்து கடைசி பூ போட்டுட்டு தான் அதுக்கடுத்து நம்ம போட போகிறோம். நாலாவது பூ வந்து அஞ்சாவது பூ போட்டுட்டு வந்து தான் போட போகிறோம். இந்த 2 பூ போட்டுட்டு வாங்க. ஒரு பூ போட்டிருக்கோம், ரெண்டாவதும் மூணாவதும் நீங்கள் போட்டுட்டு வாங்க. நாலாவது பூ வந்து அஞ்சாவது பூ போட்டுட்டு வந்து நாலாவது பூ போடலாம். ஏன்னா அதுக்கு மேலே நாலாவது பூவுக்கு நேராக தான் மேலே போட போகிறோம். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். 2 பூ ஒயிட் கலரில் போடணும்னு சொன்னால் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து இந்த கடைசி பூ போட்டுட்டு வந்து தான் இந்த பூ போட போகிறோம். இப்போ ரைட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் 2 பிளாக் கலர் கோக்கணும். அதே ஒயரை இந்த கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். மறுபடியும் இந்த ஒயிட் கலர் மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ஒரு பூ போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் மேலே ஒரே ஒரு மணி கோக்கணும். ஒயிட் கலர் மணி மேலே எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கணும். அந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் முடிஞ்சிடும். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ரைட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் 2 பிளாக் கலர் கோக்கணும்னு சொன்னேன். அதே ஒயரை இந்த கீழே இருக்க பிளாக் கலர் மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும்னு சொன்னேன். அதே ஒயரை இந்த சைடில் ஒயிட் கலர் மணிலையும் விட்டு எடுக்கணும். ஒரே ஒயரில் ஒரு பூ போட்டிருக்கோம். இப்போது எந்த சைடு ஒயரில் வேணாலும் 3 மணி இருக்கும். ஒரு மணி கோக்கணும், இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 2 லைன் போட்டு முடிச்சிட்டோம்.
நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இப்போ இந்த 3 பூவும் பிளாக் கலர்லேயே போடணும். முதல் பூவுக்கு 3 மணி கோக்கணும், அதுக்கடுத்து 2 2 மணி கோக்கணும். இந்த 3 பூவும் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. 3 பூ போட்டு முடிச்சிட்டோம். இப்போ நாட் போட்டுடலாம். நீங்கள் 1.5 அடி ஒயர் கூட எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் மீறும். நான் அதுலேயே ரெண்டுத்தையும் வச்சு ஜாயின் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். உங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் 1.5 அடி ஒயர் எடுத்துகிட்டே போட்டுக்கோங்க. இன்னொரு சைடு வந்து ப்ளைனாக வெறும் பிளாக் கலரே, புரியுதான்னு பாருங்கள். வெறும் பிளாக் கலரே. இது ஃபுல்லுமே இந்த 3 லைனுமே பிளாக் கலரில் போடணும். போட்டு 2 பீஸையும் ஜாயின் பண்ணிட்டு வாங்க. உள்ளே காட்டன் வச்சு 2 பீஸையும் ஜாயின் பண்ணிட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இதே போல் 5 பூ 2 லைன் போடணும். மேலே 3 பூ 1 லைன் போடணும். பிளாக் கலர்லேயே போடணும். இங்கே கீழே ஜாயின் பண்ணும்போது இந்த 2 இடத்துல மட்டும் ஒயிட் கலர் மணி வைங்க. இப்போ 2 பீஸ் வச்சு இப்படி ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அங்கே இங்கே ஒரு மணியும் இங்கே ஒரு மணியை மட்டும் ஒயிட் கலர் வைங்க. மீதி இடம் எல்லாமே பிளாக் கலர் வச்சுடுங்க. வச்சு ஜாயின் பண்ணிட்டு வாங்க. உள்ள காட்டன் வச்சு இந்த மாதிரி எல்லா சைடும் ஜாயின் பண்ணியாச்சு. இங்கே கீழே மட்டும் 2 மணி ஒயிட் கலர் வைங்கன்னு சொன்னேன், வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த 4 மணிக்கு நேராக இந்த 1 மணி ஒயிட் கலர் வச்சோம் இல்லைங்களா, அதுதான் சென்ட்ரு. இந்த 4 மணிக்கு நேராக இந்த 4 மணி பூ, இந்த 4 மணியும் வச்சு ஒரு ஒரு மணி கோர்த்து இப்படி ஜாயின் பண்ணணும். நம்ம கழுத்து பகுதி வந்துடும். ஒரு அடி ஒயர் எடுத்துக்குங்க. ஒரு அடி, முக்கால் அடி, ஒரு அடி ஒயர் எடுத்துகிட்டு இந்த 4 மணிக்கு நேராக இந்த 4 மணியை வச்சு ஒரு ஒரு பூ போட்டு அப்படியே ஜாயின் பண்ணிவிடுங்க. கழுத்து பகுதி ஜாயின் பண்ணிட்டு வந்துடுங்க. இதே போல் முன்னாடி வந்து 2 மணி ஒயிட் கலர் வைங்க, பின்னாடி 2 மணி ஒயிட் கலர் வைங்க. இந்த ஜாயின் பண்ணுற 4 மணியும் ஒயிட் கலர் தான் வைக்கணும். அதை ஞாபகமாக வச்சு இதை ஜாயின் பண்ணிக்கிங்க. இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். இது முன்னாடினாக்கா முகம் முன்னாடி இப்படி தான் வைக்கணும். இதுதான் பின்னாடி ப்ளைனாக வரும். ஆனால் 4 மணியுமே ஒயிட் கலரில் தான் ஜாயின் பண்ணணும். ஆனால் இந்த ஃபேஸ் வந்து இந்த கழுத்து பகுதி வச்சு இல்லைங்களா, இந்த ஒயிட் கலர் மணி இதுக்கு நேராக வைக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். வச்சு ஜாயின் பண்ணிட்டு வாங்க. நானும் ஜாயின் பண்ணிட்டு வரேன்.
தலை போட்டு ஜாயின் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து இந்த குடம் போடுறது எப்படின்னு நான் சொல்கிறேன், போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் 4 மணி பூ வந்து 32 பூ போட்டுட்டு வரணும். 31 பூ போட்டுட்டு ரெண்டாவது பூவில் ஜாயின் பண்ணிவிடுங்க. அப்படியே ரவுண்டாக வரும். 32 பூ இந்த மாதிரி ஒரு 4 மணி பூ ஒரு லைன் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து 1 2 3 மூணாவது லைனில் கீழே வந்து முன்னாடி 3 மணி, சைடில் 1 மணி, பின்னாடி 3 மணி, சைடில் 1 மணி, 8 மணிலையும் இந்த மாதிரி 5 5 மணி பூ போட்டுக்குங்க. இந்த 8 மணிலையும் 5 மணி பூ போட்டுக்குங்க. இது போட்டுட்டு வாங்க. இது 32 பூ போட்டுட்டு வாங்க. இப்போ பானை போடுறது எப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் அடுத்த வீடியோவில் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த குடம் போட ஃபஸ்ட்டில் வந்து 6 மணி பூ போடணும். அப்புறம் அந்த 6 மணிலையும் 5 மணி பூ போடணும். அதுக்கப்புறம் 2 லைன் 4 மணி பூ போடணும். மேலே வந்து 5 மணி பூ போடணும். அந்த 4 மணி பூவில் 2 2 பூவில் சேர்த்து சேர்த்து 5 மணி பூ போடணும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணிலையும் மேலே 5 5 மணி பூ போடணும். அதில் 2 2 மணி உங்களுக்கு பிடிச்ச கலர் வச்சுக்கிங்க. நான் இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக அந்த கலர் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் வச்சுக்கிங்க, இல்லை இதே ஒரே கலர்லேயும் போட்டுக்குங்க. புரியும்னு நினைக்கிறேன். குடம் போட்டுட்டு வாங்க. அதுக்கடுத்து இந்த மூணாவது மணியில் 5 மணி பூ போடுங்க. தனியாக 4 மணி பூ 32 பூ போட்டு ஜாயின் பண்ணிட்டு வாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.